Trichy நாடாளுமன்ற வாக்காள சொந்தங்களே, பிறந்து வளர்ந்து படித்து வெளிநாடுகளில் வேலை பார்த்துவிட்டு தற்போது முழு நேர அரசியலில் ஈடுபட்டு மாமன்ற மாமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று அதையும் ராஜினாமா செய்துவிட்டு இப்போது நாடாளுமன்ற வேட்பாளராக உங்கள் முன் இருக்கின்றேன். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மத்தியிலே மூன்றாவது முறையாக அமையப்போகும் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் அரசாங்கத்திலே கூட்டணி கட்சி வேட்பாளர் என்ற முறையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பா செந்தில்நாதன் ஆகிய நான் குக்கர் சின்னத்திலே இங்கே நிற்கிறேன். இருபது வருஷமா திருச்சியிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு திருச்சியை சேர்ந்தவர் சேர்ந்ததில்லை. எம்பினா யாருன்னு நிறைய பேர் திருச்சியில் உள்ளவங்களுக்கு தெரியாது. எம்பிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கான்னு இந்தியாவை தேர்ந்தெடுத்து இந்திய அரசாங்கத்துல தமிழ்நாட்டுல இந்த திருச்சி தொகுதியை வந்து மக்க மக்களோட உறுப்பினரா போய் பாக்குறது தான் எம்பிங்கிறது. இதற்கு காரணம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இரு ஒன்றரை தலைமுறையா இங்க செயல்பாடு இல்லாத காரணத்தினால திருச்சியில எந்த விதமான முன்னேற்பாடும் இல்லை. காவேரியில தண்ணி, ஆனா காவேரியில மண் அள்ளுறதுக்காகவே தண்ணியை வரக்கூடாதுன்னு தடுத்து வச்சிருக்காங்க. தடுத்து வச்சது யாரு? அங்க கர்நாடகாவில ஆங்கி ஆளுகின்ற காங்கிரஸ் அரசாங்கம். காங்கிரஸ் அரசாங்கம் இங்க யாரோட கூட்டணி இருக்காங்க? இங்க ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் இருக்காங்க. சரி, இப்ப என்னை எதிர்த்து நிற்கிற அதிமுக வேட்பாளர் யாரு? அவரோட தொழிலே மணல் அள்ளுறது. அவர் காவிரி ஆத்துல மணல் அள்ளணும்னா காவிரி ஆத்துல தண்ணி வரக்கூடாது. காவிரி ஆத்துல தண்ணி விடாதது திமுக அரசாங்கம், காவிரி ஆத்துல மணல் அள்ளுறது அதிமுக ஆளுங்க. அப்ப ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கிட்டு இந்த மக்களை ஏமாத்துறது, இந்த மக்களோட மண் இயற்கை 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 வளங்களை சுரண்டுறது தான் அந்த வேலையா வச்சிருக்காங்க. இதை போக்கணும்னா உங்கள் மண்ணின் மைந்தனான உங்கள் வீட்டு பிள்ளையான இதே திருச்சி கேட்க நகர்ல இருக்கேன். ஏதோ ஒரு பிரச்சனைனா பஸ் ஏறி வருவீங்க, ஆட்டோ ஏறி வந்து என் வீட்டுல நிப்பீங்க. மற்றபடி அந்த ரெண்டு ரெண்டு கூட்டணி வேட்பாளர், அந்த ரெண்டு வேட்பாளர்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அஞ்சு வருஷமா எப்படி அக்காக்கா எம்பி பேரே தெரியாதோ, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு திருச்சிங்கிற பேரே அழிச்சு போடுவாங்க, காவேரிங்கிற பேரே அழிச்சிருவாங்க. இந்த அவலங்களை போக்குவதற்கு கண்டிப்பாக குக்கர் சின்னத்திலே மத்தியிலே ஆட்சி அமைக்க போகும் திரு மோடிஜி அவர்கள் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னம், திரு மக்கள் செல்வரின் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னம், திரு கே கே செல்வகுமார் அவர்களின் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னம், திரு ஜான் பாண்டியன் அவர்கள் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னம், திரு பாரிவேந்தர் அவர்கள் ஆதரவு பெற்ற குக்கர் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பன்னெண்டு மணிக்கு எப்படி முன்னாடி எப்படி அந்த அண்ணனுக்கு கிடைக்கிறதுன்னு தெரியல. இதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏன்னா அண்ணே ஒயின் ஷாப்புங்கிறது பன்னெண்டு மணிக்கு தானே திறப்பாங்க. அமைக்க போகும் மோடி சர்க்கார், அந்த மோடி சர்க்கார் கூட்டணியிலே தேர்ந்தெடுக்கப்படும் குக்கர் சின்னம். நன்றி, நன்றிமா. குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வாங்கி கொடுத்து வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்மா. நன்றி. திருச்சியிலேருந்து யாருமே எம்பியை தேர்ந்தெடுக்கப்படல, எல்லாம் வெளியூர் ஆளுங்க. யாராச்சும் ஒருத்தர் எம்பி பேர் கேட்டா யாருக்கும் தெரியாது. அந்த எம்பிங்கிற பதவியே இருக்கா இல்லைங்கிறதே தெரியாது. அந்த எம்பி அப்படி வரும் பட்சத்துல அந்த கூட்டணி கட்சியில நிற்கின்ற நம்ம போய் கேட்டா வேற விஷயங்கள் நடக்கும். எதிர்கட்சி போட்டா நடக்காது, வேற கூட்டணி போட்டால் நடக்காது. ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக செந்தில்நாதன் என்னும் எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு, இந்த ஃபண்டு பூரா மத்திய அரசுல இருந்து வருது.